Episode நூற்று ஒன்பது. பனியின் துளிகள். விஜயநகர அரச அரண்மனை முழுவதும் வெப்பத்தால் உருகி நிற்கும் காலம். கோடைக்காலத்தின் கடுமையான வெப்பம் எல்லோருக்கும் சோர்வை ஏற்படுத்தி இருந்தது. ஒரு நாள் அரசர் கிருஷ்ணதேவராயர் தனது மந்திரிகள், கவிஞர்கள் மற்றும் அறிவாளிகளுடன் அரண்மனையில் அமர்ந்து பேசிக்கொண்டு இருந்தார். அப்போது மழை பற்றிய பேச்சு வந்தது. மழைத்துளி வெப்பத்தில் உண்டாகி மேகமாகி பின்னர் மழையாக வருவது அனைவருக்கும் தெரிந்ததே. ஆனால் பனித்துளி எப்படி உருவாகிறது? என்று அரசர் கேட்டார். அரண்மனை மந்திரிகள், அறிஞர்கள் ஒருவருக்கொருவர் பார்த்தனர். யாரும் சரியான பதிலை சொல்ல முடியவில்லை. சிலர் கற்பனை கதைகள் சொல்ல, சிலர் விஞ்ஞானத்தை உசுப்பிவிட்டனர். ஆனால் அரசர் திருப்தியடையவில்லை. அந்த நேரத்தில் அவரது நேசித்த அறிவாளி நகைச்சுவை வேந்தர் தெனாலிராமன் நுழைந்தார். மகாராஜா, ஏதாவது புதிராக இருக்கிறதா? என்று அவர் சிரித்துக்கொண்டு கேட்டார். ஆமாம் தெனாலி, பனித்துளிகள் எப்படி உருவாகின்றன என்பது எனக்கு புரியவில்லை. நீ சொல். அழகான விளக்கம். தெனாலிராமன் சிறிய சிரிப்புடன் அங்கிருந்த அனைவரையும் பார்த்து பேசத் தொடங்கினார். மகாராஜா, இவைகளை புரிந்து கொள்ள நாம் எல்லோரும் ஒரு கற்பனை செய்யலாம். ஒரு சிறிய நீர்த்துளி வெப்பத்தால் மேலே உயர்ந்து மேகமாக மாறுகிறது. ஆனால் சில நேரங்களில் மேகங்கள் வெறுமனே மழையாக்காமல் ஒரு பெரிய மந்திரத்தை செய்கின்றன. அதாவது மிகுந்த குளிர்ச்சியில் இருக்கும் போது நீர்த்துளிகள் சிறிய துளிகளாக உறைய ஆரம்பிக்கும். அவை மெல்ல மெல்ல உறைந்து பனியாக மாறி பூமியில் விழும். அரசர் ஆச்சரியமாக கேட்டார். அப்படியா? அதற்கே பனி என்று பெயர்? ஆமாம் அரசே என்றார் தெனாலி. பனி என்பது இயற்கையின் ஒரு சிறப்பான வித்தை. மழை நேரடியாக நீர்த்துளியாக கீழே விழும். ஆனால் பனி குளிர்ச்சியான இடங்களில் சிறிய உறைந்த துகள்களாக மாறி மெதுவாக விழும். அதனால்தான் பனிக்கால நாடுகளில் பனி வெள்ளையாக காட்சியளிக்கிறது. அரண்மனையில் அனைவரும் உற்சாகமாக கைதட்டினர். பனியின் தன்மை இப்படியா? என்று அரசர் ஆச்சரியப்பட்டார். ஆமாம் அரசே, இயற்கை மிகுந்த புதிர்களை கொண்டுள்ளது. நாம் அதை கவனமாக பார்க்க வேண்டும். அரசர் சந்தோஷமாக, நீ நிச்சயம் எங்கள் அரசவையின் அறிவு கண்ணாடி என்று கூறி தெனாலிராமனை பாராட்டினார். அரண்மனை மகிழ்ச்சியில் மூழ்கியது. ஒரு கேள்விக்கு அழகான பதில் கிடைத்ததனால் அனைவரும் தெனாலியின் நகைச்சுவையும் அறிவையும் மீண்டும் பாராட்டினர்.